அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நான் இன்று பண்ணைக்கீரையை என் தோட்டத்திலிருந்து பறித்து வந்தேன். அதை பருப்பு சேர்த்து துவையலாக செய்தேன். அந்த வீடியோவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அனைவரும் லைக் கொடுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களது கருத்துக்களையும் எனக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன். இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கீரை தான் பண்ணைக்கீரையாகும். இந்த கீரை தான் பண்ணைக்கீரை. கீரை வகைகளிலேயே சுவையான கீரைகளில் இதுவும் ஒன்று என்றால் மிகையாகாது. இந்த கீரை எனது உளுந்தம் தோட்டத்திலே கிடைத்தது. கீரையை பறித்து நீரில் அலசி வைத்துள்ளேன். கீரையில் பூச்சி மண் இருந்ததால் கீரையை மட்டும் தண்டிலிருந்து தனியாக ஆய்ந்து மீண்டும் கழுவி அதை நான் வைத்துள்ளேன். அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த கீரை தான் நான் பறித்து வந்த பண்ணைக்கீரை. இது இளம் தளிராக இருந்ததால் மிகவும் சுவையான ஒரு கீரையாக சமையலுக்கு பயன்பட்டது. இந்த கீரையை மிக நீண்ட நாட்களாக நானும் தேடிக்கொண்டிருந்தேன். இன்று எனது தோட்டத்திலேயே கிடைத்தது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது கீரையை ஆய்ந்து தனித்தனியாக ஆய்ந்து தண்ணீரில் கழுவி வைத்துள்ளேன். இதை ஒரு மண் சட்டியில் போட்டு நீர் துவரம்பருப்பு சேர்த்து வேக வைத்தேன். இது ஒரு 2 ஸ்பூன் துவரம்பருப்பை கொஞ்ச நேரம் வேக வைத்து கழுவி வேக வைத்து சேர்த்துள்ளேன். பருப்பு வெந்தவுடன் அதில் சின்ன வெங்காயம் 15 போல், பூண்டு பல் ஒரு 15, 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி பொடியாக நறுக்கியதை எடுத்து பருப்பு மலர்ந்து வெந்தவுடன் இவைகளையும் சேர்த்து நன்கு வேக மசிய வேக வைத்தேன். இவை நன்றாக வெந்தவுடன் ஒரு சிறிய எலுமிச்சம்பழ அளவு புளியையும் சேர்த்தேன். புளி உங்களுக்கு இதோ தெரியும். புளியையும் சிறிது புளியையும் எலுமிச்சம்பழ அளவு, சிறிய எலுமிச்சம்பழ அளவு புளியையும் அதை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்தேன். இந்த கீரை நான் சுவையான ஒரு கீரையாக இருந்தது. இந்த புளியையும் சேர்த்து வெந்தவுடன் கீரையை சட்டியில் சேர்த்தேன். உங்களுக்கு அந்த கீரை 4 கைப்பிடி அளவு கீரை இருந்தது. அதை மீடியத்தில் வைத்து ஸ்டவ்வை மீடியத்தில் வைத்து இந்த கீரையை நன்றாக ஒரு 5 நிமிடங்கள் வேக விட்டேன். இப்பொழுது கீரையை சேர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த கீரையை மீடியத்தில் வைத்து ஒரு 5 நிமிடங்கள் நன்றாக வேக விட்டேன். மற்ற கீரைகளெல்லாம் ஒரு 2 அல்லது 3 நிமிடங்கள் வேகும். இது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டதால் ஒரு 5 நிமிடங்கள் இதை வேக வைத்தேன். இந்த கீரை நன்றாக வெந்தவுடன் இறக்கி மத்தை வைத்து நன்கு கடைந்தேன். இது நாம் மத்து வைத்து கடைந்தால்தான் மிகவும் சிறந்த முறையிலே அது நன்கு பொடியாக நன்கு கடையும். நன்றாக எல்லா பொருள்களும் வெந்ததால் மத்தில் நன்கு கடைந்து அதை நான் துவையலாக எடுத்தேன். அது நன்கு சுவையான ஒரு மணம் இருந்தது. இந்த சுவையான மணத்தை நுகர்ந்து கொண்டே நான் அதை அந்த சட்டியிலிருந்து நன்கு கடைந்து கொண்டிருந்தேன். நன்கு கடைந்து அதை தனியாக வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வைத்தேன். அதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிவிட்டு தாளிதம் செய்ய ஒரு 10 சிறிய வெங்காயம் 4 துண்டுகளாக நறுக்கினேன். 3 வத்தலை துண்டுகளாக்கி வைத்தேன். ஒரு 6 பல் பூண்டு பல் எடுத்து தாளிப்பு சட்டியில் தேங்காய் எண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து எண்ணெய் காய்ந்தவுடன் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிந்தவுடன் வெங்காயம், வத்தல், பூண்டு, கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிய பின் அதை நன்கு வதங்கியது. அது வதங்கிய பின் வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வைத்திருந்த அதில் தாளிக்கப்பட்டது. துவையல் ரெடி. இதை சுடுசாதத்தில் கலந்து சாப்பிட அருமையான சுவையில் இருந்தது. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த பண்ணைக்கீரை கிடைப்பதே மிகவும் ஒரு அரிதான பொருள். இந்த பண்ணைக்கீரையை அனைவரும் பயன்படுத்தி நல்ல ஒரு அருமையான துவையலாக செய்யலாம், சாம்பாரும் செய்யலாம். நான் இந்த பண்ணைக்கீரையை பற்றி எனது Krishnan life style சேனலில் மருத்துவ குறிப்பாகவும் தர உள்ளேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த பண்ணைக்கீரையை பற்றிய மருத்துவ குறிப்புகள். இது பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு கீரை. இந்த கீரையினுடைய மருத்துவ குணங்கள் மிகவும் அருமையானது. குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை கூட தரக்கூடியது. இந்த கீரையை அனைவரும் நம் உணவிலே வாரம் ஒரு முறை அல்ல, வாரம் கிடைக்கிற போதெல்லாம் செய்து சாப்பிட்டால் உடம்புக்கு மிகவும் நல்லதான ஒரு கீரையாக இருக்கிறது. இந்த கீரையின் எங்கு கிடைத்தாலும் விடாதீர்கள். இது இப்பொழுது விற்பனைக்கும் வந்திருக்கிறது, நம் தோட்டங்களிலேயும் கிடைக்கும். இந்த கீரையை வாங்கி பயன்படுத்துங்கள். நம் தோட்டங்களில் இருந்தாலும் அதை பறித்து இதை போல் துவையலாகவும் சாம்பாராகவும் வைத்து சாப்பிடலாம். சுவைத்து பாருங்கள். இது நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.